மீன்காரமா என்னென்ன மீன் கொண்டு வந்துக்கிறீங்க?
வாங்க. சீலா, சங்கரா, நகர, கவலை, எறா.
இன்னைக்கு இது என்னென்ன அவரை? இது பெருசாக இருக்குது.
சென்னகரை. சென்னகரை இது நல்லாயிருக்கும். சீலா மீன் மாதிரி. சீலாவோட இது நல்லாயிருக்கும்.
நான்
நேற்று வாங்கிட்டு வந்தேன், உடனே ஓடிடுச்சு.
நல்லா செதையாக தான் இருக்கும். ஆனால் வந்து
முள் இருக்காது.
சென்னகரை.
அறுத்தோம்னா அது ரத்தமாக இருக்கும், துண்டு துண்டை. வறுத்தல் கவலை நம்ம காணாங்கத்தை சீலா எறா உள்ள இருக்கு.
கவலை எடுத்துன்னு வந்திருக்கீங்க. கனங்கத்தா மீன், ஷீலா, நேற்று வந்தீங்களா?
ஆமாம், வந்தேன். நேற்று வந்து விற்றுட்டு தானே வந்தேன்.
கோயிலுக்கு போயிருந்தோம் நேற்று, அதனால தான் வீட்டில் இல்லை.
எந்த கோயில் இந்த?
குலதெய்வம் கோயில் அங்கே வந்தவாசிக்கிட்ட எட்டியம்மன் கோயில்.
ஆ சரி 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 சரி.
எனக்கு கவலை மீன் போடு. எனக்கு கவலை பார்த்தா வாங்காம இருப்பேன். கவலை மீன் தான் நமக்கு குழம்புக்கு அதான் சூப்பராக இருக்கும். நல்லா புதுசாகவும் இருக்குது, நல்லாயிருக்கு.
ம்
எவ்வளோ அது கவலை?
120
100
20 20.
அரை கிலோவா? நமக்கு கவலை மீன் தான் ரொம்ப இஷ்டம். வறுத்தாலும் நல்லாயிருக்கு, குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கு.
ஆ
வீட்டில் மாங்காய் ஒன்று இருக்குது.
அந்த மாங்காய்க்கு குழம்பா
இன்றைக்கி அந்த மாங்காய் போட்டு செம்மையான ஒரு குழம்பு. அரை கிலோ மீன் போகிறோம்.
ஆ வேறு என்ன போட?
அப்புறம் வேறு என்ன இருக்குது? இந்த மீன் போடுங்க, ஒரே மீன்.
ஒரே மீன் வராது,
முள் இல்லாமல் இருக்கவங்கள இது பாப்பாக்கே அது வேணா.
ரெண்டுமே முள் இருக்காது.
இந்த மீன் ஒரு மீன் எவ்வளோ நிற்கிது பாரா?
ஒரு மீன் 450 ரூபா.
ஒரு மீன் நான்
ரெண்டு மீன்.
ஏன் என்னத்துக்கு அவ்வளோ விலை?
மீனே வரலக்கா. நேற்றெல்லாம் 500 ரூவாக்கா அந்த மீன்.
ஒன்று போடு, குழம்புக்காக, அவளுக்கு வறுக்கிறதுக்காக.
மறந்துட்டேன். இது கூட இருக்குல்ல,
கூட இருக்கோ எப்படி இருக்கோ? எவ்வளோ அது?
220 ரூபா கொடுங்க.
ஐயோ, சீலா மீனா
ஆ
இது 120 ரூபா.
அது 220 ரூபா.
சரி, நல்லா இருக்கா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? நல்லா புதுசா?
மீன் புது மீனுக்கா, இப்போத்தானுக்கா. நேற்று கூட கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மீன் கல் கணக்காக இருக்குது, கூடவே இருக்குது.
ம், தெரியுது தெரியுது.
100 கிராம் எக்ஸ்ட்ராத்தே இருக்குது.
கேப்போ.
100 கிராமுக்கு 335 ரூபா எடுத்துக்கிட்டு விட்றேன்.
ஆ,
ஆமாம் ஆமாம், அதுக்கு பார்க்கல. இந்த
இந்த சீலா மீன் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரி, அந்த அம்மாவுக்கு நேற்றும் கவுச்சில், 2 நாளாக கவுச்சில்.
ஆ
கறி தான் வாங்கலான்னு பார்த்தேன். எனக்கு பிடிக்க மாட்டேங்குது கறியே.
நானுமே எனக்கு இந்த நகர மீனை பார்த்ததுலேருந்து அடிச்சுக்கிறது. நேற்று கிடைக்கல.
ம்.
இன்னைக்கு நகர மீனை போட்டு.
நமக்கு வந்து அந்த சங்கரா மீன் மாதிரி தான் டேஸ்ட்டு. ஆனால் வந்து நமக்கு சங்கரா
இல்லை, அதில் முள் இருக்கும் சங்கராவில்.
இதில் முள் அவ்வளோ இருக்காது இல்லை?
ஆஹா, இந்த சீலா எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ஒரே முள் தான் இருக்குது.
ம். ம்ஹும். நம்ம வந்து இந்த 4 மீனுக்குள்ளேயே ரவுண்ட் அடிக்கிறோம்.
<laughs> வாங்குறது இல்லை.
மற்ற எந்த மீனும் வந்து வாங்குறதுங்க அதனால் நமக்கு தெரிய மாட்டேங்குது எதில் அதிகமாக முள் இருக்குது இல்லை அப்படின்ட்டு.
இந்த பாண்டிய நாட்டார் வீடு இந்த மீனத்தையும் வாங்குவாங்க. அந்த மீன் வந்துச்சுண்டா அந்த சீலாவை விட்டுருவாங்க.
ம். ம்.
இதை விட அது டேஸ்ட்டு தென்னகரை.
நமக்கு எந்த மீன் எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு கவலை மீன் தான்மா நமக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க கவலை மீன்.
ம்.
முள்ளோடு இருந்தால் கூட அப்படியே நறுக்கு நறுக்குன்னு கடித்து சாப்பிட்டுடலாம். அதை
ஆமாம்,
குத்தாது வாயில்.
எனக்கு கவலை மீன், நகர மீன், இந்த சீலா மீன் கூட சாப்பிட மாட்டேனுக்கா.
ம். ம்.
வறுத்தா சாப்பிடுவேன், குழம்பு வச்சா சாப்பிட மாட்டேன். ஒன்று ரெண்டு தான் விரும்பி சாப்பிடுவேன், ரொம்ப சாப்பிட மாட்டேன்.
ம்.
எனக்கு கவலை மீன் தான். எனக்கு காணாங்கத்தை இருக்கே அது பிடிக்கும்.
ம். காணாங்கத்தை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா எப்போவுமே காணாங்கத்தே வாங்கிட்டு இருக்கோம்.
அது குழம்பு வைக்கிறோமா, அது எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும்.
ம். ம்.
அதனால் அதை வாங்கிறது.
புதன்கிழமையில வந்து நண்டு கொண்டு வாங்களேன்.
ஆ சரி.
நண்டு இருந்தால் கொண்டு வாங்க.
ஆ பண்ணுறேன்.
நண்டும் எறாவும் கொண்டு வாங்க. ரைட். சரி, ரெண்டும் எவ்வளோ விலை? ரெண்டும் ஒன்றா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
360. சரி, 340.
பேலன்ஸ் எதுவும் இல்லைல்ல?
இல்லை,
சரி,
அண்ணன் கரெக்டாக சில்லறையை கொண்டு வந்து கொடுத்துட்றாரு.
அதான் சில்லறை மாற்றி கொண்டு வந்து கொடுத்துருவாரு அவரு.
<laughs>
ஓகே.